வருகை தந்துவிட்டார். படத்திற்கு மாலையிட்டு வீர வணக்கம் செலுத்த இருக்கின்றார். அண்ணன் அய்யங்காளை அவர்களின் படத்தை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திறந்து வைத்து மாலையிட்டு வீர வணக்கம் செலுத்துகின்றார்.
அம்மா போறோம் தலைவர் மாதிரி அவங்க அந்த பக்கம் விடு, அவங்க அந்த பக்கம். தலைவர் தெரியல, படம் தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் அக்கா கொஞ்சம் பின்னாடி.
லைவ் ஓடிட்டு இருக்கு, லைவ்.
அகலம் அகலம் அகலமா அகலமா பின்னாடி இறங்குது.
அம்மா இந்த அப்படியே இல்லையா அம்மா, இங்க என்ன பாருவே. ஆ அப்படி நில்லுமா.
தள்ளி நில்லுமா, பின்னாடி பின்னாடி. இன்னும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லு. பின்னாடி இங்கிட்டு பின்னாடி பின்னாடி.
அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் அண்ணன் அய்யங்காளை அவர்களுக்கு அமைதி வணக்கம் செலுத்தவும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தை அய்யங்காளைக்கு, விடுதலை சிறுத்தை அய்யங்காளைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
தலை நிமிரச் சேரி திரளும்,
தலை நிமிர சேரி திரளும்,
தலை நிமிரச் சேரி திரளும்,
தலை நிமிர சேரி திரளும்,
தலை கீழாய் நாடு புரளும்,
தலை கீழாய் நாடு புரளும்,
தலை கீழாய் நாடு புரளும்,
தலை கீழாய் நாடு புரளும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தை அய்யங்காளைக்கு,
விடுதலை சிறுத்தை அய்யங்காளைக்கு,
விடுதலை சிறுத்தை அய்யங்காளைக்கு
விடுதலை சிறுத்தை அய்யங்காளைக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
உட்காருங்க, உட்காருங்க, உட்காரு, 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 உட்காரு.